முனைவர் குமரன் அவர்களுக்கு நம்முடைய நன்றி. நாம் தொடர்ந்து நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பு வருகை புரிந்திருப்பவர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். நிகழ்ச்சியில் வெளியீடு கண்ட நூலையும் மற்றும் வாசிப்பின் முக்கியத்துவம் கருதி மிக மலிவான விலையில் விற்கப்படுகின்றன. உங்களுடைய வாசிப்பு ஆர்வம் எங்கள் இலக்கிய பயணத்தின் எரிபொருள் என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு நூலும் வல்லினம் முன்னெடுக்கும் இலக்கிய கூட்டங்கள், அடுத்து வரும் இலக்கிய நிகழ்ச்சிகளை இன்னும் சிறப்பாகவும் தடையில்லாமலும் முன்னெடுக்க பெரும் அரணாக இருக்கும். புதிய படைப்புகளையும் உருவாக்கும் வாய்ப்புகளையும் விரிவுபடுத்தும் என்பதை மறக்க வேண்டாம். தயவு செய்து நூல்களை வாங்கி அனைவரும் எங்கள் முயற்சிக்கு தோள் கொடுக்க வேண்டும் என்று அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். அடுத்து ஓர் ஆசிரியராக PM மூர்த்தி அவர்களுடன் இணைந்து பணியாற்றிய தருணங்களை தன் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள எழுத்தாளர் கோபாலன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
மேடையிலே வீற்றிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, குறிப்பாக கனவுகளை துரத்தி சென்ற காதலன் திரு மூர்த்தி அவர்களே, டீச்சர் வேறு மாதிரி நினச்சிக்காதீங்க, இதை வேறு எதை துரத்தி சென்றவர். வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, நண்பர்களே, நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. இங்கேருந்து பார்க்கும்போது தான் தெரியும், கீழே உட்காந்துமே தெரியல. நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். இப்படி எழுதிட்டு வந்திருக்கிறேன், நான் பார்த்து படிக்க மாட்டேன், கவலையே படாதீங்க. இருந்தமிழை உன்னால் இருந்தேன், இமையோர்தம் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். இது ஒரு பொருள் பொதிந்த விழாவாக நான் கருதுகின்றேன். ஏன்னு சொன்னால், வாழுகின்ற காலத்திலேயே ஒருவரை வாழ்த்துவதும் வணங்குவதும் அவருடைய பெருமைகளை எடுத்து சொல்கின்ற நிகழ்வுகள், தன்மைகள் இப்போ ரொம்ப அருகி வந்துவிட்டன, இல்லாமலும் போய்விட்டன. அந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த இனத்திற்காக அடுத்த வாழ்வியலை எடுத்து வைத்த ஒரு மாமனிதரை பற்றி பேசுவதற்கு ஒரு விழா, அதற்கென்று ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள். வல்லினத்தினுடைய விழா இது ஒரு பொருள் பொதிந்த விழா. இந்த விழாவிலே பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு அமைந்தது பெரும் பேறாக கருதுகின்றேன். வல்லினத்தாருக்கு என்னுடைய மெல்லின இதயத்தால் நன்றி சொல்லிக் கொள்கின்றேன். மூர்த்தி ஐயாவை ஏறக்குறைய 25 ஆண்டுகளுக்கு மேலாக தெரியும். அவருடைய அடையாளங்களை பார்த்திருக்கின்றேன், அவர் பதித்து சென்ற சுவடுகளை பார்த்திருக்கின்றேன். அதற்கு மேலாக தனித்துவமாக அவரிடம் இருந்த இயல்புகள், எப்படி ஒரு வினை முடுக்கத்தை எடுத்து செய்ய வேண்டும் என்ற பண்பியலை அவரிடம் பார்த்திருக்கின்றேன்.
அதுக்காக நான் எப்போதும் அவர் கையை பிடிச்சிக்கிட்டே போனேன்னு மட்டும் நினைக்காதீங்க. அவருடைய வாழ்வியல் பாதையிலே நான் ஒரு வழிப்போக்கனாக சென்றிருக்கின்றேன். சில வேளைகளில் அவருடைய முன்னெடுப்புகளில் வழித்துணையாக சென்றிருக்கின்றேன். சில வேளைகளில் அவர் ஏற்படுத்திய களத்தில் களவீரனாக நின்று பணி புரிந்திருக்கின்றேன். இதற்கு முக்கிய காரணம் இந்த எல்பிஎம்மில் எனக்கு ஏற்பட்ட தொடர்பு. சார், சூலிட் சார் சொல்லலாமா சார்? எல்பிஎம்னாலே சூலிட் தான். நான் கேட்க மாட்டேன், நான் ரிட்டையர் பண்ணிட்டேன். எல்பிஎம்னாலே சூலிட் தாங்களே, அப்படி ஒரு காலம் இருந்தது. ஆக ஏறக்குறைய 35 ஆண்டுகள், இந்த 36 ஆண்டுகள் ஆசிரியராக இருந்தேன். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, கிசாகான் இருக்கணும் சார், சார் கிசாகான் இருக்கணும் தானே. இதெல்லாம் எங்களுடைய எல்பிஎம் குழுவுக்குறிகள், அது எங்களுக்கு மட்டுமே புரியும். என்ன இருக்கணும்னா, எதையும் சொல்கிறதுக்கு முன்னே நான் யாருன்னு அதை சொல்கிறதுக்கு நான் தேர்ந்தவனாக தகுதி வாய்ந்தவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்கின்றேன். இது ஏன் சொல்கிறேன்னா, 25 ஆண்டுகள் ஏறக்குறைய இந்த தேர்வு பணியிலே ஒரு திருத்துணராக இருந்திருக்கின்றேன். திருத்துணர் குழுவை வழி நடத்திய குழு தலைவராக இருந்திருக்கின்றேன். அப்புறம் வாய்மொழி தேர்வு வந்தப்போ அந்த வாய்மொழி தேர்வுக்கு தலைமை கத்துவப்பன் தக்சீர் கெபாங்சான் என்று சொல்வார்கள். மூர்த்தி ஒரு மாதிரி அவர் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கார். மூர்த்தி சார் பார்க்குற மாதிரி அங்கேருந்து ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கார் பீட்ரு. நான் பயப்படவே மாட்டேன் சார், இப்போ நான் ரிட்டையர் பண்ணிட்டேன் சார். ஆக அது மட்டும் இல்லை, அந்த கேள்வி தயாரிப்பு முறைகள், அப்புறம் அதை வழி நடத்துகின்ற பயிலர் எல்லாத்திலும் கலந்து கொண்டு நான் அவரோடு பயணித்திருக்கின்றேன். அந்த களத்தில் அவருடைய முத்திரைகளை தான், அவர் செய்த முத்திரைகளை மட்டும்தான் இங்கே நான் பதிவு செய்யவிருக்கின்றேன். மற்றதை பற்றிலாம் நான் பேச மாட்டேன். இப்போ ஐயா அவர்களெல்லாம் அவரோட இளமை காலம் தொட்டே டாக்டர் பயணித்திருக்கிறார். அவர் சொன்ன விஷயங்கள் எவ்வளோ உள்ளார்ந்த நிலையில் இருந்தன. நான் ஒரு கல்வியாளனாக மட்டும் அவருடன் பயணித்திருக்கின்றேன். அதை மட்டும் இங்கே பயணம் செய்ய வைக்கின்றேன். அவருக்கு ஒரு 2 புலன செய்திகள் நான் அனுப்பியிருந்தேன். ஐயா நினைவில் வைத்திருப்பார்னு நினைக்கிறேன். ஒன்று, அவர் ஓய்வு பெற்ற வேளையிலே பணி ஓய்வு பெற்றவன ஒரு பதிவை அனுப்பியிருந்தேன். பல அனுப்பியிருந்தேன், முக்கியமான பதிவுகளை சொல்லுகின்றேன். அடுத்து இந்த விழாவுக்கு அவர் விருதுக்கு அறிவித்த போது அவருக்கு ஒரு பதிவினை செய்திருந்தேன். அந்த பதிவினை வாசித்தால் என்னுடைய இந்த பேச்சுக்கு கொஞ்சம் துணையாக இருக்கும் என்பதை அதை வாசிக்கின்றேன். வாழ்த்துக்கள் ஐயா. விருதுகளால் சிலருக்கு பெருமை ஒளிரும், ஆனால் உங்களால் இவ்விருது மலர்ச்சி கொள்கிறது. வல்லினம் வல்லமை கண்டு இதற்காகத்தான் இவருக்கு என்று இனங்கண்டு தரங்கண்டு தருகின்ற விருது இது. இந்நாட்டில் இலக்கிய பயில்வு தழைக்கவும், தேர்வு முறைமை செழிக்கவும், படைப்பிலக்கிய நயம் வளரவும் தாங்கள் அந்த வேர்களில் வார்த்தது நீரூற்று. ஏன் நீரூற்றுன்னு சொல்கிறேன்னா, இன்னும் அந்த தண்ணீர் பொங்கிக் கொண்டே இருக்கிறது, அந்த பயிரை வளர்த்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் அந்த வரலாற்று பேரூற்று. அந்த பேரூற்றுக்கு இந்த விருது வெறும் பன்னீர் தெளிப்பு.
வணங்கத்தக்க விளைவுகளை இருந்த இடத்தில் கொண்டு நீங்கள் ஆற்றினீர்கள். ஏன் இந்த இருந்த இடத்தில்னா அந்த இடத்துலேருந்து யாருமே செய்ய முடியாது. சற்று முன்னர் நவீன் அவர்கள் சொன்னார்கள், அந்த இடத்திலிருந்து யாரும் செய்யலாம் அப்படின்னு. யாரும் செய்யலாம், ஆனால் மூர்த்தி செய்தது யாராலும் செய்ய முடியாது. ஆக இருந்த இடத்தில் கொண்டு செய்ய முடியாத சூழ்நிலையிலும் அதற்கான வாய்ப்புகளும் தகைமைகளும் இல்லாத ஒரு இடத்திலிருந்து இந்த அரும்பணியை ஆற்றியிருக்கின்றார் ஐயா அவர்கள். இருந்து கொண்டு இயக்கிய தங்களின் திறனாற்றலில் திண்மையும் வன்மையும் வலிந்து நின்றன. என்னை போன்றவர்களை தலை நிமிர்ந்து நோக்க வைத்தன. அந்த தின்வண்ணங்கள் தலைவணக்கம் கூறவும் தளங்களை தாரை வார்த்து தந்தன. அவர் 3 முரண் அணிகளால் நான் அவருக்கு அன்றைக்கி சொல்லியிருந்தேன். வாழும் நாளிலே வணங்கத்தக்க வன்முறையாளன் நீங்கள். வாழும் நாளிலே வணங்கத்தக்க வன்முறையாளன் நீங்கள். அடுத்தது, எடுத்த முயல்வில் விடாப்பிடியாய் நின்று விடிந்து நின்ற கழகக்காரன் நீங்கள். மூன்றாவது, ஒரு இயல்பான கல்வியாளராய் மட்டும் இல்லாமல் தேர்வு களத்திலே போர் பரணி ஆடிய ஒரு போராளி நீங்கள். இதை ஏன் இப்படி சொல்கிறேன்னா, வணங்கத்தக்க வன்முறையாளனாக யாராவது வணங்குவோமா? நிச்சயமாக வணங்க மாட்டோம். ஆனால் இவர் வணங்கத்தக்க வன்முறையாளர்களுக்கு அவருடைய வினை திட்பங்கள், வினை செயல் ஆற்றல்கள் நின்றன. இன்னைக்கு அவரை வாழ்த்தி கொண்டிருக்கின்றோம், வணங்கி கொண்டிருக்கின்றோம். எடுத்த முயல்வில் விடாப்பிடியாய் விடிந்து நின்ற கழகக்காரன் என்று சொல்லுகின்றேன். ஏன்னா அவர் எடுத்த எல்லா எது செஞ்சாலும் அது போராட்டத்தில் தான் முடிந்தது. அது அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. பொன்னி அங்கேருந்து சிரிக்கிறாங்க, ஆமாம் சார்ன்றாங்க. எல்லா விளைவுகளும் எதிர்வினை ஆற்றலை உருவாக்கின இந்த நாட்டில். அடுத்து எழுச்சியை விளைவித்தன. அடுத்து அவரை போராளின்னு சொன்னேன். ஏன் போராளின்னா களத்தில் போய் நிற்கிறவங்க 2 பேர் இருப்பாங்க. ஒன்று போர் வீரனானுங்கன்னா அந்த போரில் மட்டும் போராடிட்டு போயிடுவான். போராளி அப்படிப்பட்டவன் அல்ல. அந்த போருக்கு முன்பு ஒரு வினைத்திட்பம் அவங்ககிட்ட இருக்கணும். இந்த போரை எப்படி நடத்த போகிறோன்றதுக்கு ஏன், எதற்கு, எப்படி என்ற வினைத்திட்பம் இருக்க வேண்டும். போர்க்களத்திலே எப்படி செயல்பட வேண்டும் என்ற திட்டம் இருக்க வேண்டும். அதோடு முடிந்து விடாது. அந்த போருக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்ற நீட்சி இருக்கணும். அவன்தான் போராளி. அந்த போராளியாக களத்தில் நின்றவர் ஐயா அவர்கள். இப்போ தான் விஷயத்துக்கே வரப்போகிறேன். 20-15 நிமிடமாமா? நல்லா இருக்கு. சரி, மூர்த்தியை பற்றி சொன்ன, மூர்த்தி ஐயாவை பற்றி சொன்னோம்னா எல்பிஎம் எடுத்துக்கொள்வோம். எல்பிஎம் வந்துங்க, நம்ம இப்போ ஆண்டு கணக்கு முறையை சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க? கிமு கிபி, கிறிஸ்துக்கு முன் கிறிஸ்துக்கு பின் அப்படின்னு ஒரு அளவீடு இருக்கும் இல்லையா? அதே மாதிரி எல்பிஎம்மை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க மு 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 பி என்று சொல்லுவார்கள்.
அப்படின்னா ஒன்றும் இல்லை, மூர்த்திக்கு முன் மூர்த்திக்கு பின். ஏன்னா மூர்த்திக்கு முன் தேர்வு வாரியம் என்பது ஒரு இரும்பு கோட்டை, யாரும் நுழைய முடியாது. அதுக்கு ஒரு நல்ல சம்பவத்தை என்னோட அனுபவத்தையும் கூட சொல்லணும். 1992 நான் ஆசிரியராக பொறுப்பேற்கிறேன். 94 பிஎம்ஆர் தாளில், அப்போ பிஎம்ஆர் தாள் 94 மாற்றம் வருகிறது. 94 டிசம்பர் பரீட்சை வரும்போது ஜூலை வரைக்கும் எங்களுக்கு என்னன்னே தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை, அந்த அதிகாரிகளையோ எதையும் யாரையும் குறை சொல்ல, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒரு கமுக்கமான இயக்கமாக இயங்கியது. ரகசியம் ரொம்ப எல்லாமே சூழி. அது ஒரு லெம்பாகா அப்படின்னு சொல்லுவாங்க. லெம்பாகான்னா உங்களுக்கு தெரியுங்களா? லெம்பாகான்னா மலையில் பேயின்னு கூட அர்த்தம். அதனால தான் எங்ககிட்ட லெம்பாகான்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சரி. என்ன ஆச்சுன்னா, அவன் போகிறேன், அந்த அதிகாரி ஒரே அதிகாரி தான் இருப்பார். அப்போது வேறு அதிகாரி யாருமே இருக்க மாட்டாங்க, ஒரே அதிகாரி தான் இருப்பார். நான் கீழே அனுமதி வாங்கிட்டு மேலே போகிறேன். போனவொன்னே அவர் எழுந்து நின்று அதிர்ச்சி அடைஞ்சிட்டார் அந்த அதிகாரி. எப்படி வந்தீங்கன்னு கேட்டார். முதல் கேள்வி அதான். நான் சொன்னேன், அனுமதி கேட்டுட்டு எல்லாம் வந்தேன் சார் அப்படின்னு. எனக்கு பயம் வந்துருச்சு. அவர் எழுந்து நின்னோடனே எனக்கு பயம் வந்துருச்சு. அடுத்த உடனே அவர் தொடர்பு கொண்டு கீழே கேட்குறாரு, இவர் அனுமதி பெற்று தான் வந்தாரா? ஆமாம், அவர் அனுமதி பெற்று தான் வந்தார், உங்கள்கிட்ட சில விவரங்களை கேட்க வந்திருக்காருன்னு சொன்னார். அதுக்கு பிறகுங்க என்ன சொல்கிறேன்னா, அந்த இது வந்து நம்மளோட துறை சார்ந்த ஒரு ஜபத்தான் இலாகா திணைக்களம். இங்கே போயிட்டு இது தொடர்பாக கேட்கறது கூட சீக்கிரட்டாக இருந்தது அந்த காலம். அதை உடைத்தவர் மூர்த்தி அவர்கள். தேர்வு களம் மக்கள் மயமானது. கேள்வித்தாள் அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் பாதி தான் இருக்கும். B5ங்களா நீங்கள் பார்க்கலாம், அந்த புத்தகத்தில் கூட போட்டிருக்கிறார். அதை அது வந்தவொடனே முதல்ல என்ன செஞ்சார் செஞ்சிங்களா? அதை மாற்றினார். அதை பெரிய அமைப்பாக மாற்றினார். A4 கூட கொஞ்சம் பெரிய தாளாக மாற்றினார். B5 sir, அது A5, இந்த இப்போ உள்ள தாள் A4. Okay. அடுத்தது இவருடைய பிரச்சனை என்னன்னாங்க, முதல்ல நான் 3 சொன்னல, அதை விட முக்கியம் பெரிய கில்லாடி இவர். ஏன் கில்லாடின்னு சொல்கிறேன்னா, எங்கே கை வைக்கணுமோ அங்கே கை வைக்க தெரிஞ்ச தேர்ந்த கலைஞன் இவர். எல்லாத்தையும் விட்டுட்டாருங்க. முதல்ல எதையுமே பார்க்கல, முதல்ல தேர்வுத்தாள் தான் அவர் கை வச்சார். ஏன் தேர்வுத்தாள்னா, தேர்வுத்தாள் வந்து 5ஆம் படிவ மாணவருக்கு வாழ்க்கையில் வந்து போகின்ற ஒரு நிகழ்ச்சி. எல்லா மாணவன் நம்மளாம் கடந்து தான் வந்திருப்போம். ஆனால் தமிழ் தேர்வுத்தாள் அப்படி யாரும் நினைக்காதீங்க. ஏன்னா தமிழ் தேர்வுதாள் தான் இந்த நாட்டின் எதிர்கால தமிழின வாழ்வை, மொழியியல் வாழ்வை நிலை செய்கின்ற மொழி களம் அது.
அதை சரியாக புரிஞ்சுக்கிட்ட புரிந்து கொண்டு வந்து அதை செய்துட்டு போன ஒரு அரசாங்க ஊழியர் அவர், அப்படி தான் சொல்லணும் அவரை. ஏன்னாங்க, இந்த எஸ்பிஎம்மில் ஒருத்தன் பாடம் பரீட்சை எடுத்தால் தான் தொடர்ந்து அவன் எஸ்டிபிஎம்மில் எடுப்பான், பல்கலைக்கழகத்தில் தமிழ் பாடத்தை எடுப்பான். இந்த எஸ்பிஎம் கடந்து போகிறவன் தான் எதிர்கால படைப்பியலை இந்த உலக நாட்டுக்கு தருவான். அவன் தான் சிறுகதை எழுதுவான், அவன் தான் கவிதை எழுதுவான், அவன் தான் எல்லாத்தையும் படைப்பான். எஸ்பிஎம்மில் அவன் தமிழ் எடுக்கலைன்னு வைங்களேன், இலக்கியம் எடுக்கலைன்னு வைங்களேன், அந்த துறையை விட்டு ஒதுங்கி போய் யாரோ ஒரு சிலர் விதிவிலக்கு இருக்கலாம், அது வேறு கதை. ஆனால் இப்போ தமிழ் படித்தவர் எல்லாருமே இங்கே இடைநிலை பள்ளிகளை தமிழை எடுக்கால்னா இந்த நாட்டில் தமிழ் அழிந்து போய்விடும் என்பதை இன்றே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அங்கே கை வச்சார். முதல்ல யூபிஎஸ்ஆர் கேள்வியில் தொடங்கினார், கொஞ்சம் விறுவிறுன்னு போயிடுறேன். அப்போ வந்து அவருக்கு தெரியும், அவரோட நோக்கம் எனக்கு ஒன்று தெரியுங்களா, எல்லாத்தையும் கதையாக மாற்றிடணுங்கிறது தான் இவரோட வேலை. என்னம்மா அதுக்குள்ளே வந்துட்டீங்க தெய்வமே? ஏன்னா மற்றவங்க பேசும்போது அவங்க நிற்கும் இதை தெரிஞ்சுக்கிட்டேன், நேரம் ஆச்சுன்ட்டு. ஒரு 5 நிமிடத்தில் முடிக்க பார்க்குறோம்மா. சரி, ஓகே. முதல்ல அந்த தேர்வுத்தாளில் உள்ள ஏற்பட்ட மாற்றங்களை சொல்கிறேம்மா. முதல்ல வந்து அந்த அது என்னென்னா ஒரு தொடர் நிகழ்வு படங்க இருக்கும், அதை பார்த்தா கதை எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை கட்டுரை எழுத சொல்லியிருப்பாங்க. அதை முதல்ல உடைச்சாருங்க, அதை கதையாக மாற்றினார். அதுக்கு பிறகு என்ன பண்ணார், அதான் இவர் கில்லாடின்னு சொன்னார் இல்லைங்களா, அந்த தொடர் நிகழ்வு படத்தை கதையாக போட்டதோட பிரச்சனை இல்லை, அதை ஒரு சிறுகதையாக எழுதுங்கன்னு யூபிஎஸ்ஆர் மாணவர்களுக்கு கொடுத்தாரு. அந்த கதை பெருங்கதையாக மாறியது நாட்டில். நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவருக்கு 15 பக்கம் மொட்டை கடிதம் போனது. நம்ம அதில் ரொம்ப சிறப்பாக இருப்போம். அந்த 15 பக்க மொட்டை கடிதத்திற்கு 80 பக்கத்துக்கு ஐயா விளக்கு எழுதினார். யாராவது மொட்டை கடிதம் சொன்னால் என்ன செய்யணுங்கிறதுக்கு பயிற்சி வேணா அவர்கிட்ட போய் கேளுங்க, அழகாக செஞ்சு கொடுப்பார். அது ஒரு திசி செய்யணுமா, அவ்வளோ ஆவணங்கள் வச்சுருக்கிறாரு. திசி செய்யணும்னா அவர் போய் பார்க்கலாம். நான் கூட ஒரு கதை எழுதியிருக்கின்றேன், மொட்டை கடுதாசியும் மொக்கைகளின் அட்டகாசமும். அவ்வளோ பெரிய வேலையை செஞ்சாங்க. அதை எதிர்த்து போராடி நிலைநிறுத்தினார். அங்கே நிற்கல, தொடங்கினா முடியாது, தொடர்ச்சி இருக்கணும். எஸ்பிஎம் தாள் கேள்வித்தாளுக்கு வந்தார். ஓகே, அதில் என்ன பண்ணார், முதல்ல அந்த கேள்வி அமைப்பு முறையை மாற்றினார். தாள் 1, தாள் 2. தாள் 1ல் என்ன செஞ்சார்னா, அது வந்து கட்டுரைத்தாள், உங்களுக்கு தெரியும், சிலருக்கு தெரியும். அதில் என்ன பண்ணார், 2 பிரிவில் முதல் பிரிவு வந்து வழிகாட்டி கட்டுரை. நீங்கள் நம்ப மாட்டீங்க, என்ன எழுதணும், எப்படி எழுதணும், எது இருக்கணும், எல்லா வழிமுறைகளும் சொன்ன ஒரு கட்டுரை 30 புள்ளிகள் எடுத்து கொடுத்துருவார். அது செஞ்சாருங்க. கேள்வி எளிமையாகணும், அப்போ தான் எடுப்பான் பையன். இப்போ ஒரு தேர்வுக்கு போகிறதுக்குன்னா அவன் கையில் ஒரு 20 புள்ளி எடுத்து கொடுத்துருவோம்.
கருத்துக்கு ஒரு குறிப்பிட்ட புள்ளி கிடச்சிரும். அதையும் என்ன எழுதணும்னு சொல்லிடுவோம். எப்படிரா எழுதணும், அதுக்கு ஒரு வழிமுறை. இப்போ கடிதமாக என்னென்ன இருக்கணும், 8 கூறுகள் கொடுத்து அதில் எழுதிரு, என்ன கருத்து எழுதணும் அதையும் கொடுத்துருப்பாரு. அதை செஞ்சாருங்க. பசங்களுக்கு 30 மார்க் எளிமையாக கிடச்சிரும். அடுத்து தாள் 2. தாள் 2ல் அவர் செஞ்சது தான் பயங்கரமான வேலைங்க. என்ன செஞ்சாருன்னா, அதில் என்னென்ன அந்த தாள் 1லேயே இன்னொன்று விஷயம், முக்கியமான விஷயத்தை சொல்லாமல் போகிறோம் பாருங்க. 5 கேள்வி திறந்த முடிவுன்னு சொல்கிறாங்க, 70 புள்ளி. அதில் இந்த கடைசி கேள்வி இருக்கு இல்லைங்களா, சிறுகதை எழுத சொன்னார். அங்கே தான் வந்துச்சு வம்பு. நம்ம டீச்சர்ஸுங்களுக்கு எதனா புதுமை வந்தால் தாங்க முடியாது, கிளர்ந்து எழுவார்கள். அப்பயும் பெட்டிஷன்லாம் போணுச்சு. அது என்ன விளைவு ஏற்படுத்திச்சுன்னா, விரும்புகிறீங்களோ விரும்பலையோ, தெரியுதோ தெரியாதோ, சிறுகதையை படித்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஆசிரியர்களுக்கு வந்தது. பயிற்றியல் களத்திலே சிறுகதை ஒரு கூறாக, பயிற்றியல் கூறாக அமைந்தது. அப்போ படித்து கொடுப்பாங்க இல்லையா, பசங்க படிப்பானுங்க இல்லையா, அவன் நாளைக்கு கதை எழுதுனாங்க, இன்றைக்கி சொன்னாங்க இல்லையா, அடுத்த படைப்பிலக்கிய தலைமுறையை உருவாக்கி இருக்கிறார் மூர்த்தின்னு சொன்னாருங்க இல்லைங்களா. அந்த வித்துக்கு எங்கே வச்சார் வேட்டுன்னா தாளில் வச்சார். நீங்கள் கடைசி கேள்வி வந்து சிறுகதை எழுதணும், ஒரு தலைப்பை கொடுத்து கருப்பொருளை கொடுத்து சிறுகதை எழுதணும். சரி, அடுத்து பெரிய மாற்றத்தை அந்த தாள் 2ல் இன்னொரு தாள் இருக்கும், அதில் முதல் 15 கேள்வி. அதில் என்ன பண்ணுவார், கேள்வி படம், கருத்து படம், சுவரொட்டி, உரைவீச்சு எல்லாம் போட்டு எல்லா சமுதாயம் உரைவீச்சை கூட அங்கே கொண்டாந்து வச்சார். கேலி சித்திரங்களை கொண்டாந்து வச்சார். நம்ம நாட்டு இந்த தமிழுக்கும் தமிழ் இனத்துக்காக வாழ்ந்த அறிஞர்களை பற்றி ஒரு கேள்வி வச்சார். ஆக தமிழ் தாளே தமிழியமாக மாறியது. அதை செஞ்சார். அடுத்து 2 பகுதி இருக்கும். அந்த 2 பகுதியில் முதல் பகுதியில் வந்து படைப்பிலக்கிய, அது கருத்துணர்தல்ல கருத்துணர் பகுதி கொடுப்பாங்க. அந்த கருத்துணர் பகுதி கூட நம்ம வந்து அதை வந்து சொல்லுவோம், ட்ரஸ் ஹோல் அப்படின்னு சொல்லுவோம். அதை என்னென்னா, பண்பாடு முதல்ல எதை பற்றியும் இருக்கும், கண்டத செய்தியெல்லாம் இருக்கும். அப்படி இல்லை, இனம், மொழி, சமயம், பண்பாடு சார்ந்த அந்த விஷயங்களை மட்டும் கேள்வியில் போடுற ஒரு கருத்துணர் பகுதி இருக்கும். அடுத்தது சிறுகதை. விடவே மாட்டாருங்க, சிறுகதையும் அவரையும் பிரிக்கவே முடியாது. அங்கேயும் சிறுகதையை கொண்டாந்து வச்சார் படைப்பிலக்கியத்தில். அது கருத்துணர் கேள்வி. இப்படியாக இந்த படைப்பிலக்கிய உணர்வுகளை தாளில் வச்சார். தாளில் வச்சதுனால என்னாச்சுன்னா, அடுத்த கட்டத்தில் அது அவருடைய வாழ்வியலாக மாறியது. பயிற்றியல் களத்தில் சிறுகதை ஒரு முக்கியமான இடத்தை பெற்றது. அடுத்து ஒரே ஒரு இதை செய்தி சொல்லிட்டு முடிச்சிடுறேன். அடுத்து நம்முடைய இலக்கியத்தாள் உங்களுக்கு தெரியும். இலக்கியத்தாளில் அவர் செஞ்ச முயற்சிகள் வந்து நிறையங்க. அந்த முதல்ல வந்து அந்த கேள்வித்தாளோட அமைப்பு முறையை மாற்றினார். முதல் எடுத்த உடனே அந்த கேள்விகளில் பழைய தாள் முறையை பற்றி பேசலாம்னு நினச்சி அதுக்கு நேரம் இல்லை.
என்னென்னா, கேள்வி கேட்டோன்னே பையன் செத்துருவான். பழைய கேள்வியில் பார்த்த உடனே செத்துருவான். ஆனால் ஒரு நீண்ட கேள்விகள் கொடுத்துட்டு அதுக்கு கேட்பாங்க. அப்படி இல்லை, இவர் என்ன பண்ணார், அதை உடைச்சார். முதல்ல கேட்பார், கவிதையின் பாடுபொருள் என்ன, அணிநயம் என்ன, சொற்பொருள் விளக்கம் என்ன, கவிதையொட்டு கருத்து. ஒரு 10 புள்ளி எடுத்து கொடுத்துருவார் கவிதையில். அதெல்லாம் ஏற்கனவே இயல்பாக கிளாஸுக்கு போகாத பையன் கூட செஞ்சிருவான். அடுத்து என்ன பண்ணார், நாவல் நாடகத்தில் என்ன பண்ணார், முதல் கேள்வினே நாடகத்தை எழுதிய ஆசிரியரின் பெயர் என்ன. என்ன ஒரு வருஷமாக 2 வருஷமாக படிக்கிறல்ல, அந்த ஆசிரியரோட பெயர் தெரியாது, எழுதிடுவான். இந்த நாடகத்தில் இருக்கின்ற 2 ஆண் கதை மாந்தர்களை கூறுக, செய்ய முடியாது, எழுதிடுவான். அடுத்து நாவலின் உச்சம் இது, கதைக்களத்தை பற்றி கேட்பார். இதுலேயே என்னாச்சு, ஒரு 6-7 புள்ளி கிடச்சிரும் பாருங்க. அப்புறம் ஒரு கதை சூழலை கொடுத்துட்டு இந்த சூழலில் பங்கெடுத்த ஆண் மகனுக்கு கதை மாந்தர் யாராக இருக்காங்களா அவங்களுடைய பண்பு நல்ல சொல்லுன்னுவார். அது படித்து பார்த்தாலே 2 பண்பு எழுதிடுவான். அடுத்து கேட்பார், இந்த இடம்பெற்ற பின்னணி, அதுவும் கதை சூழலில் வரும். அடுத்து சொல் பொருளுக்கு விளக்கம், சூழலை ஒற்றிய காரணம், அது வந்து என்னென்னா ஏன் நடந்துச்சு இந்த சூழல்னு கேட்டு இப்படியாக ஒரு 40 புள்ளியை தூக்கி கொடுத்துருவாருங்க. இங்கே ஒரு 10, இங்கே ஒரு 15 புள்ளி, அங்கே ஒரு 10 புள்ளி, ஒரு 40 புள்ளி இங்கே போய் சேர்ந்துடும். மிச்சம் 60 புள்ளி தானே. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எழுதி பயலுங்கெல்லாம் பாஸ் பண்ண ஆரம்பித்தானுங்க. அதோடைய விளைவு எங்கே வந்து நின்றுச்சு, இலக்கியத்தை மாணவர்கள் அதிகமாக எடுத்தார்கள். ஜோதிகா படத்தெல்லாம் போட்டாருங்க. ஜோதிகா படம், சூர்யா படம், ரொம்ப கலகக்காரன் இவர். சரி, கடைசியாக ஒன்று முடிச்சிடுறேங்க. அடுத்து அவர் எடுத்த முனைப்புகளில் மிக முக்கியமான முனைப்பு, ஒரு போராளியாக அவரை நான் பார்த்தது. 300ஆக இருந்த இலக்கிய படம் எல்லாம் பேசுனீங்க, 348 மாணவர்கள் ஆகிட்டாங்க. தமிழ் பாடத்தை தேர்வுலேருந்து எடுக்க போகிறான். பஞ்சாபியர் செஞ்சது ஒன்று சொல்கிறேங்க, இது பஞ்சாபி படத்துக்கும் ஏற்பட்டது. பஞ்சாபியர் என்ன பண்ணாங்க, அவங்க பயங்கர வேலைக்காரனுங்க. அவங்கள அந்த கல்சா இருக்கு இல்லைங்களா, அவங்க போயிட்டு எல்லாத்தையும் அறிவிச்சிட்டானுங்க, இந்த மாதத்தில் படம் இருக்காங்க, தேர்வு எண்ணிக்கை அதிகரிக்கணும், எல்லாம் முடியாதுன்னு. உடனே என்ன பண்ணாங்க, 50 வயசு, 70 வயசு, 80 வயசு கிழவன் கிழவிலாம் வந்து அந்த வருஷம் டஃப்தார் பண்ணாங்க பிஎம்ஆர் பரீட்சைக்கு. பரீட்சை தேர்வு ஹாலில் பார்த்தா எல்லாம் 80 வயசு 90 வயசு இளைஞர்கள்லாம் உட்காந்து தேர்வு எழுதுனாங்க. அவங்களோட திங்கிங்கை பாருங்கள். ஆனால் அது தற்காலிகம் தானுங்களே. மூர்த்தி அதை செய்யலை. இவரோட எல்லா இதுலேயுமே நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த வினை திட்பம்னா என்னதுங்க, அதை வள்ளுவர் சொன்னார் இல்லையா, அந்த வினை திட்பம் தான் இவருடைய எல்லா முயற்சிகளும் தளமாக இருந்தன. என்ன செஞ்சார், முதல்ல இந்த நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல்னு சொல்லுவாங்க இல்லையா. நோயின்னா எல்லாரும் எடுக்கலை. அதோடைய காரணம் என்ன, விருப்ப பாடமாக இருந்தது, புத்தகம் கிடைக்கல, ஆசிரியர்கள் இல்லை, பிஓல் டீச்சர்ஸ் எல்லாம் ரிட்டையர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தமிழ் ஆசிரியர்கள் தான் இலக்கியம் படித்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. புதிய ஆசிரியர்களுக்கு இதில் நாட்டம் இல்லை, தேர்வு தாளில் நிறைய குறைபாடு. இதாங்க நோய் முதல் நாடுது. அதுக்கு என்ன செஞ்சார்? ஒரு நிமிஷம்மா. ஓகே, மாணவர்கள் விரும்பும் பாடமாக மாற்றினார். 1,00,000 கையேடுகளை நாடு முழுதும் தைப்பூசத்தில் விநியோகித்தோம். இது யாருக்கும் தெரியுங்களா? ஏன்னா இது சமூக புரட்சி, சமூகத்தில் ஏற்பட வேண்டிய மாற்றம். அதை செஞ்சார். நாங்கள் எல்லாம் போய் நின்னோம். 2 தைப்பூசத்தில் 1,00,000 கையேடுகளை கொடுத்து இந்த உணர்வுகளை உருவாக்கினோம். அடுத்து ஒரு சமூக படையை உருவாக்கினார். புத்தகங்கள் கிடைக்கிறதுக்கு பெரிய வேலை செஞ்சார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்று இலவச புத்தகமாக இன்றைக்கி கிடைக்குது இலக்கிய புத்தகம். அந்த இலவச புத்தகம் கிடைக்கிறதுக்கு முன்னோடியாக நின்றவர் ஐயா அவர்கள். தேர்வு களத்தை வெற்றியாளனை உருவாக்குவதே தேர்வு களம் என்று மாற்றினார். அதற்கு மையமாக அவருடைய படையை உருவாக்கினார். அந்த கடை முதல்ல வந்து அது குரு இருந்துச்சு, அப்புறம் தான் இலக்கிய மகம். அதுக்கு உழைத்த நண்பர்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க. சேகரன், குணசீலன் இருக்கிறாரு, கார்த்திகேசு இருக்கிறாரு, அப்புறம் நம்முடைய ராமச்சந்திரன், எல்லாம் அங்கே இருக்கிறீங்க. இதெல்லாம் சேர்ந்து உருவாக்கிய படை தான் அந்த களத்தை வென்றெடுத்தது. 348 3000 ஆனது, 3000 4000 ஆனது. இந்த 4000க்கு வித்திட்டு இந்த இலக்கியத்தை வாழ வைத்து கொண்டிருக்கின்ற இந்த அரிய நெஞ்சத்தை வாழ்த்தி விடைபெறுகிறேன். ஐயா, இந்த விருது வேள்வி நாயகனின் நெருப்புத்தணலுக்கு தருகின்ற அடையாள முத்திரை. இந்த முத்திரையில் உங்கள் முகம் அல்ல, முகவரி அல்ல, தாங்கள் நிகழ்த்திய போர் பரணியின் திறவுகள் இங்கே வந்திருக்கின்றன, பார்வைக்கு வந்திருக்கின்றன. போரை தொடருங்கள். பரணிகளின் பாதைகள் பதியமாகட்டும். வாழ்க தங்கள் வாழ்வியல் ஐயா. தமிழுடன் வாழ்க, தமிழாக வாழ்க. வாய்ப்புக்கு நன்றி. அமைகிறேன். நன்றி.